தமிழ் அமைப்புகள் சார்பில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணனுக்கு பாராட்டு விழா. நெல்லை டவுன் திருவள்ளுவர் அரங்கில் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணனுக்கு பல்வேறு தமிழ் அமைப்புகள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பொருநை இலக்கிய வட்ட புரவலர் தளவாய்நாதன் தலைமை தாங்கினார். கலை பதிப்பகத்தின் ஆசிரியரும் கவிஞருமான பாப்பாக்குடி இரா. செல்வமணி, தமிழ்ச்செம்மல் பாமணி, சுத்தமல்லி சொக்கலிங்கம், உக்கிரன்கோட்டை மணி, கவிஞர் சக்தி வேலாயுதம், செல்வ மாரிமுத்து, கவிஞர் பிரபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை அமைப்பாளர் கவிஞர் ஜெயபாலன் அனைவரையும் வரவேற்று பேசினார். லிட்டில் பிளவர் கல்விக் குழுமத்தின் தாளாளர் மரிய சூசை விழாவை துவக்கி வைத்தார். மாமன்ற உறுப்பினர் ரவீந்தர், முனைவர் கணபதி சுப்பிரமணியன், முரசொலி முருகன், கவிஞர் பேரா, புத்தனேரி செல்லப்பா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேயர் ராமகிருஷ்ணன் ஏற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியை கவிஞர் ஸ்ரீராம் தொகுத்து வழங்கினார். இலக்கிய அமைப்பு நிர்வாகிகளும் பொதுமக்களும் மேயருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பொருநை இலக்கிய வட்டம், திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை, தமிழ் நலக் கழகம், தாமிரபரணி இலக்கிய மாமன்றம், சுத்தமல்லி திருவள்ளுவர் கழகம், பாரதியார் உலக பொது சேவை நிதியம், வாசுகி வளர்தமிழ் மன்றம், கற்பக விருட்சகம் நற்பணி மன்றம், நிழல் இலக்கிய தளம், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் மற்றும் கலை பதிப்பகம் நிர்வாகிகள் இணைந்து செய்திருந்தனர்.
உடன்பிறப்பு ராமகிருஷ்ணனுக்கு இங்கே உற்சாக வாழ்த்திசைக்கும் கவிஞர் கூட்டம். கடமைக்கு செய்கின்ற நிகழ்வு அல்ல, கம்பீர ஆளுமையை நிகழ்வே சொல்லும். தடமமைக்கும் தமிழகத்தின் தலைவர் ஆட்சி, தனித்துவமாய் அதில் இருக்கும் இவரின் மாட்சி. திடமான செயல் வீரர் கிட்டு என்பேன், தீந்தமிழால் வாழ்த்திடுவோம் வாரீர் நட்பே. மிதிவண்டி துணை கொண்டு மிடுக்காய் வந்து மேன்மைகொள் பணி செய்து நிமிர்ந்து நின்று மதிகொண்டு மக்கட்பணி செய்து வாழும் மாண்புமிகு மனிதரைத்தான் வாழ்த்தி சொல்வோம். நதிபோல நன்மை பல நாளும் செய்வாய் நெல்லைவாழ் மக்களைத்தான் நினைவில் கொண்டு. சதிராடும் தமிழ் எடுத்து வாழ்த்து சொன்னோம் சங்கமிக்கும் அன்பாலே ஒன்றுபட்டே. பதவியெல்லாம் என்றும் தான் வந்து போகும், பழசெல்லாம் மறந்துவிட்டால் மனிதன் ஆமோம். உதவியென்று வந்தோர்க்கு உரிய செய்து உழைத்திடுவேன் மிதிவண்டி துணையாய்க் கொண்டே. பதமாய் சொன்ன சொல் மனதில் நிற்கும் பாங்குடனே வாழ்த்திடுவோம் பண்பை போற்றி. சேதமில்லா சொல் சேர்த்து இங்கு நாமே செப்பிடுவோம் வாழ்த்திசைத்து வாழ்க மாதோ.